வணக்கம் நண்பர்களே. தாரா பலன், தாரை, தாரா போன்ற சொற்கள் அனைத்தும் சந்திரனை பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியதாக உள்ளது. சந்திரன் கோச்சார ரீதியாக தன்னுடைய பலன்களை தாரை மூலமாக வழங்கி கொண்டே இருக்கின்றார். பொதுவாக ஒருவர் பிறக்கும் பொழுது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றாரோ அந்த நட்சத்திரமே அவருடைய ஜென்ம நட்சத்திரம் ஆகும். ஜென்ம நட்சத்திரம் என்பது எப்பொழுதும் மாறக்கூடியது அல்ல. இப்பிறவியில் ஜென்ம நட்சத்திரம் என்பது ஒன்றே ஒன்று ஆகும். ஆனால் மனோக்காரனாகிய சந்திரன் தினமும் வெவ்வேறு நட்சத்திரங்களில் பயணம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நமது வாழ்நாளில் முக்கியமான செயல்களை மேற்கொள்ளும் போது அந்த நாளில் அவர்களின் ஜென்ம நட்சத்திரத்திற்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற அன்றைய நட்சத்திரம் நட்பா, சாதகமா, சேமமா அல்லது வதையா, விபத்தா, தீமையா என்று நாம் அறிந்து செயல்படுவதுதான் tharapalan. ஒருவரின் ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து அன்றைய தினத்தின் ஜென்ம நட்சத்திரம் வரை எண்ணும் பொழுது வருகின்ற கூட்டுத்தொகை 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 உள்ள எண்களுக்கு மட்டும்தான் தற்போது tharapalan கொடுக்கப்பட்டுள்ளது. அதை தான் நடைமுறைப்படுத்தி கொண்டு அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றனர். மொத்தம் 27 நட்சத்திரங்களுக்கும் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து கணக்கிடும் போது tharapalan உண்டு. அந்த 9க்கு மேல் நட்சத்திரம் வந்தால் என்ன செய்வது? 9க்கு மேல் நட்சத்திரம் வந்தால் 9ஆல் வகுத்து மீதியை கொண்டு பலன் காண வேண்டும். இதுதான் தாராபலனுடைய சூட்சமம். என்னிடம் ஜாதகம் பார்க்க வரும் அனைவரிடத்திலும் நான் முழுமையாக ஜாதக ஆய்வு செய்து 12 கட்டங்களுக்கும் பலன் கொடுத்து மேலும் அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு 27 தாராபலன்கள் உண்டான அட்டவணையும் கொடுப்பேன். அப்ப 27 நட்சத்திரங்களுக்கும் tharapalan உண்டு. தற்போது ஜோதிட ரீதியாக காலண்டரில் பஞ்சாங்கத்தில் 9 வகையான தாரைகளுக்கு உண்டான பலன்கள் மட்டுமே பார்க்கப்படுகிறது. அப்ப ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து எண்ணக்கூடிய தொகை 1 முதல் 9 வரை வந்தால் அதற்குண்டான பலன்களே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ 9க்கு மேல் போகும்போது 9ஆல் வகுத்து மீதம் உள்ள எண்களின் அடிப்படையில் tharapalan கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையாக ஜென்ம நட்சத்திரம் முதல் 27 நட்சத்திரங்களுக்கும் எண்ணி வரக்கூடிய tharapalan அமைப்பு உண்டு. பொதுவாக காலண்டர் பஞ்சாங்கங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த 1 முதல் 9 வரை உள்ள தாரை பலன்கள் அல்லது தாரா பலனுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக ஒருவருடைய நட்சத்திரமே அன்றைய நட்சத்திரமாக இருந்தால் அது ஜென்மத்தாரை என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக ஒருவர் நட்சத்திரத்துக்கு அன்றைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக அமையும் போது மனக்குழப்பம் மற்றும் பதற்றத்தை தரும். அந்த நாட்களில் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து எண்ணி வரக்கூடிய நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரமாக இருந்து அந்த இரண்டாவது நட்சத்திரம் அன்றைய நாளில் நட்சத்திரமாக இருந்தால் அது சம்பத்து தாரை என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய நாளில் சம்பத்து தாரை உள்ள நாளில் பொருள் வரவு, காரிய சித்தி, சுபகாரியம் தொடர்பான செயல்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரம் முதல் எண்ணி வரக்கூடிய நட்சத்திரம் மூன்றாவது நட்சத்திரமாக அமைந்தால், அன்றைய நட்சத்திரம் மூன்றாவது நட்சத்திரமாக அமைந்தால் அது விபத்து தாரை என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய நாளில் கோபத்தால் காரிய இழப்பு, வாய்ப்புகள் தவறுதல் போன்ற அமைப்பு ஏற்படும். அடுத்ததாக ஒருவர் ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து நான்காவது நட்சத்திரம் அன்றைய நாளின் நட்சத்திரமாக இருந்தால் அது சேமத்தாரை என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய நாளில் ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது என்றே சொல்ல முடியும். அடுத்ததாக ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து அன்றைய நட்சத்திரம் ஐந்தாவது நட்சத்திரமாக வந்தால் பிரத்யேக தாரை என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் சிக்கல்கள், கவனச்சிதறல், வீண் அலைச்சல் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து அன்றைய நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக இருந்தால் அந்த நட்சத்திரத்துக்கு சாதகத்தாரை என்று பெயர். அன்றைய நாளில் எண்ணம் ஈடேறுதல், முயற்சிகள் பலிதமாகுதல், செயல்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து அன்றைய நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமாக அமைந்தால் வதைத்தாரை. அன்றைய நாளில் உடலில் சோர்வு, மனதில் இனம் புரியாத கவலைகள், பணிகளில் நாட்டமில்லாமல் இருப்பது போன்றவை உண்டாகும். ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து அன்றைய நட்சத்திரம் எட்டாவது நட்சத்திரமாக அமைந்தால் அது மைத்திரத்தாரை என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய நாளில் தெய்வ காரியம் செய்தல், புதிய முயற்சி, புதிய செயல்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து அன்றைய நட்சத்திரம் ஒன்பதாவது நட்சத்திரமாக அமைந்தால் அன்றைய நாள் பரம மைத்திரை தாரை என்று அழைக்கப்படுகிறது. அந்த தாரையில் அனைத்து சுப செயல்களும் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 9 வரை எண்ணி வரக்கூடிய நட்சத்திரங்கள் மட்டுமல்லாமல் 9க்கு மேலே போகும்போது 9ஆல் வகுத்து வரக்கூடிய எண்களின் அடிப்படையில் 1 முதல் 9 எண்களுக்கு இந்த பலனை நாம் அறிய முடியும். இப்போ ஜென்மத்தாரை என்று ஒருவர் ஒரு காரியத்தை தொடங்க வேண்டும். அப்போ அந்த ஜென்மத்தாரை என்று செய்யக்கூடிய காரியம் தடங்கள் இல்லாமல் நடைபெற வேண்டும். தாரா பலன் பரிகாரம் என்ற ஒன்று உண்டு. அப்போ ஜென்மத்தாரை என்று ஒரு செயலை செய்யும் போது வாழைக்காய், பூசணிக்காய், காய்கறிகள் ஏதாவது ஒன்றை தானம் செய்து அன்றைய நாளில் ஏதேனும் ஒரு காரியம் தொடங்கினால் அது பரிகாரமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே போல விபத்து தாரை என்று ஏதேனும் ஒரு செயல்கள் செய்ய வேண்டும், செயல்களை தவிர்க்க முடியாது என்ற சூழல் ஏற்பட்டால் வெல்லம் அல்லது எலுமிச்சை சாதம் தானம் செய்வது நல்லது. பிரத்யேக தாரை என்று ஏதேனும் ஒரு செயல்கள் ஈடுபடும் போது நமக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்படாத வண்ணம் இருக்க உப்பு தானம் செய்து அந்த செயலில் ஈடுபடும் போது தாராபலன் பரிகாரமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. வதைத்தாரை என்று நாம் ஏதேனும் ஒரு செயலை செய்யும் போது நன்மை வர எல்லை தானம் செய்து அன்றைய நாளில் செய்கின்ற செயல் நல்லதாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவ்வாறாக தாராபலன் பரிகாரத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து லக்கணம் முதல் 12 கட்டங்களுக்கும் பலன்களை துல்லியமாக பெற்று வாழ்க்கை முழுவதும் பயன்படுத்திட, ஏன்னா ஜாதகம் பார்க்கும்போது ஆடியோ பதிவு உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் சொல்லக்கூடிய பலன்கள் எழுத்தின் வடிவில் டைப் செய்து உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைக்கப்படும். அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து லைஃப்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கோயில் வழிபாடுகளை நீங்கள் முறையாக செஞ்சீங்க அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஒரு முறை ஜாதகம் பார்த்து உங்களுக்கு ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் கீழ்கண்ட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கக்கூடிய கட்டணம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஜாதகத்துக்கு உண்டான கேள்விகளை அனுப்பி வச்ச உடனே ஜாதக பலனை ஆய்வு செய்து எந்த நேரத்தில் சொல்கின்றோமோ அந்த நேரத்தில் நேரடியாக போன் மூலமாக உங்களுக்கு பலனை சொல்லி பிறகு சொல்லப்பட்ட பலன்களை உங்களுக்கு எழுத்து வடிவமாக டைப் செய்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கப்படும். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் ஜாதக பலன்களை ஆன்லைன் மூலமாக பெற முடியும். நேரடியாக உங்கள் பலன்களை பெற முடியும். நன்றி, வணக்கம்.